என்ன மச்சான் கால் பண்ணுறான்? ஹலோ, சொல்லு மச்சான்.
மச்சான், ஒரு 500 ரூபா இருந்தா ஜிபே பண்ணாண்டா.
500 ரூபாவா?
ஆமாண்டா, கொஞ்சம் உடனே அமுச்சு விட்றா.
ஆ, இதை பண்ணி விட்றேன் மச்சான்.
யாரா?
ஃப்ரெண்டு மச்சான்.
என்னவா?
ஜிபேல 500 ரூவா வேணுமா, அர்ஜென்ட்டா, அமுச்சு விட சொன்னான்.
இதே மாதிரி கேட்கும் போதெல்லாம் காசு கொடுத்துட்டே இரு. நாளைக்கு உன் தேவைக்கு என்னடா பண்ணுவ? உனக்குன்னு எதனா வச்சுக்கிடா. இருக்குதுன்னு கொடுத்துட்டே இருக்காத, அவ்வளோதான் சொல்லுவேன்.
ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தேட்டருக்கு போயிட்டு ஃபோட்டோ எடுத்து ஸ்டோரி போட்டது, அங்கங்கே போய் சுற்றுனது எல்லாமே அவன் கூட்டு போனது தான். நீ கேட்பல்ல, இதுக்கெல்லாம் எங்கேருந்துடா காசு வருதுன்னு. எல்லாமே அவன் காசு தான். முன்னாடி எங்கே போகிறதா இருந்தாலும் அவன் தான் காசு போட்டு கூட்டு போவான். அவன்கிட்டே இருக்கும்போது அவன் செலவு பண்ணான். இப்போ அவன்கிட்ட இல்லை. அவன்கிட்ட இல்லாத சூழ்நிலைக்கு நான் கொடுத்து ஹெல்ப் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸுங்குள்ளே இதெல்லாம் சகஜம் தானடா. இப்போ நம்ம நல்லா இருக்கோம். யார் யார் சூழ்நிலை எப்படி மாறும்லாம் தெரியாதுடா. சரி வா. அப்படி ஒரு ஃப்ரெண்டு உங்களுக்கு இருந்தால் கமெண்டில் சொல்லிட்டு போங்க.